அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது Tamil Islamic JP YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கலிமாவின் சிறப்பு. கலிமா என்பது இஸ்லாத்தின் அடிப்படை கூற்றாகும். இது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று கூறுகிறது. இதன் பொருள் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, முஹம்மது நபி சல் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார் என்பதாகும். கலிமாவின் சிறப்புகள் பலவாகும். இஸ்லாத்தின் அடிப்படை. இது இஸ்லாத்தின் முதல் மற்றும் மிக முக்கியமான கடமையாகும். ஒருவன் முஸ்லிமாக மாற வேண்டுமானால் அவன் இந்த கலிமாவை உளப்பூர்வமாக நம்பி தன் நாவால் மொழிதல் வேண்டும். ஏகத்துவத்தை உறுதிப்படுத்துதல். கலிமா அல்லாஹ் ஒருவனே இறைவன், அவனுக்கு இணையாகவோ கூட்டாளியாகவோ யாரும் இல்லை என்பதை உறுதியாக கூறுகிறது. இது இஸ்லாத்தின் மிக முக்கிய கொள்கையான ஏகத்துவத்தை நிலைநாட்டுகிறது. நபியின் தூதை ஏற்றுக்கொள்வது. கலிமாவின் இரண்டாம் பாகம் முஹம்மது நபி சல் அவர்கள் அல்லாஹ்வின் இறுதி தூதர் என்பதை ஏற்றுக்கொள்கிறது. அல்லாஹ்வின் கட்டளைகளையும் போதனைகளையும் நமக்கு எடுத்துரைத்தவர் அவர் என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. பாவமன்னிப்பு. கலிமாவை உண்மையாகவும் உளப்பூர்வமாகவும் சொல்பவர்களுக்கு அல்லாஹ் பாவமன்னிப்பு அளிப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளான். சுவர்க்கத்தின் திறவுகோல். கலிமா சுவர்க்கத்தின் திறவுகோல் என்று நபி சல் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் பொருள் கலிமாவின்படி வாழ்பவர்கள் சுவர்க்கம் செல்வதற்கு தகுதி பெறுகிறார்கள் என்பதாகும். மன அமைதி. கலிமாவை அடிக்கடி நினைவு கூர்வது மற்றும் அதன் பொருளை உணர்ந்து தியானிப்பது மன அமைதிக்கும் நிம்மதிக்கும் வழிவகுக்கும். சக்தியையும் பலத்தையும் தருதல். கலிமாவில் உள்ள உறுதியான நம்பிக்கை ஒரு முஸ்லிமுக்கு வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ள சக்தியையும் பலத்தையும் அளிக்கிறது. சுருக்கமாக கூறினால், கலிமா ஒரு முஸ்லிமின் வாழ்க்கையின் மையமாகும். இது அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கையையும் நபி சல் அவர்களின் மீதான அன்பையும் உறுதிப்படுத்துகிறது. மேலும் இது இவ்வுலகிலும் மறுவுலகிலும் வெற்றி பெறுவதற்கான வழிகாட்டியாகவும் அமைகிறது.
ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين.